<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
நல்ல நகைச்சுவைகள் கிடைக்கணும்னா பாராட்டுங்க ஒருத்தரை ஒருத்தரை. நட்பில் பாராட்டலாம், உறவில் பாராட்டலாம். பாராட்டு என்பது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இன்னும் சொல்லப்போனால் கடை, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கடைத்தெருவுக்கு போங்க. ஜவுளி வருது பிள்ளை, தீபாவளி வருது, பொங்கல் வருது. தயவு செஞ்சு நம்ம வசதிகள் 1000 கொடுத்துருக்கலாம் கடவுள். இந்தாங்க எம்மா, இந்தா ஒரு 50,000 எடுத்தும்போ, உனக்கு என்னென்ன தேவையோ எடுத்துக்கோ, என்ன என்ன கேட்காத, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறதுல அவ்வளவு ஒரு பெருமை இருக்கலாம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி இருக்குதான்றது எனக்கு ஒரு கேள்விக்குறி தான். நான் ஒருபோதும் அதை செய்கிறது கிடையாது, கூடவே போவேன். ஏன்னா அங்கே ஒரு அனுபவம் கிடைக்கும் சார். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு புது அனுபவம் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இதை ஒரு குடும்ப கூட்டத்தில் சொன்னேன். அந்த மனுஷன் அதை கேட்டுட்டு போய் ஒய்ஃபை கூட்டிகிட்டு மறுநாளே ஜவுளி கடைக்கு போயிருக்கார். ஜவுளி கடைக்கு போன உடனே அந்த அம்மா உள்ளே போயிருக்கு. சரி, நான் இங்கேயே உட்காந்துங்கிறம்மா சேர்லன்னு வாசல்லே என்ட்ரன்ஸ்லேயே உட்காந்துட்டாரு. அந்த அம்மா உள்ளே போய் கிட்டத்தட்ட எல்லா புடவையும் இறக்கி வச்சு, ஏன்னா புடவை எடுக்கிறதே பெரிய கலை, அந்த ரேக்கில் இருக்கிற 500ஐயும் ஒன்று ஒன்றா எடுக்க வச்சு அப்படியே கடைசி வரைக்கும் எடுத்து கீழே வச்சுட்டு மொத்தமும் காலி ஆக்கிட்டு கடைசியில் ஒரு கேள்வி கேட்பாங்க, வேறு இல்லையாப்பான்னு. அவன் மனசை நொந்து பார்ப்பான், வேறு இருந்தால் மட்டும் நீ எடுக்க போறியா, இன்றைக்கி என்ன வேலை வாங்கிறதுக்குன்னே நீ வந்திருக்கிறேன்னு மனசுக்குள்ளே ஒரு போராட்டத்தோடு பார்ப்பான். அந்த மாதிரி அந்த அம்மா உள்ளே போய் கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரமாக தேடி அலைஞ்சி வெளியில் வந்தது. வெளியில் வந்து பார்த்தா வீட்டுக்காரனை காணோம். அந்த செக்யூரிட்டி நிற்கிறார, அந்த செக்யூரிட்டி பார்த்து கேட்டுது, செக்யூரிட்டி செக்யூரிட்டி, ப்ளூ கலர் சட்டை போட்ட ஒரு ஆளை எங்கே உட்கார வச்சுட்டு போனேன் எங்கள் வீட்டுக்காரனை, அவர் எங்கன்னு கேட்டது. அந்த செக்யூரிட்டி சொன்னார், அடியே என்னை நல்லா பாரு, நான் தான் அந்த செக்யூரிட்டியன்னாரு. உனக்கே ஏன் எந்த வேலை அப்படின்னா, நீ உள்ளே போன இல்லை, அங்கே நின்றுந்தான்ல ஒரு செக்யூரிட்டி, வருத்தமாக இருந்தான். ஏன் வருத்தமாக இருக்கிறேன்னு கேட்டேன். டியூட்டி மாத்திர செக்யூரிட்டி வரல, அதனால் கஷ்டமாக இருக்குது எனக்குன்னா. நான் கேட்டேன், அந்த டியூட்டியை நான் செய்யலாமான்னு கேட்டேன். செய்ப்பா, ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ தருவீங்க? 400 ரூபா தருவேன்னா. ஆஹா, நீ எப்படியா இருந்தாலும் 8 மணி நேரத்துக்கு குறைஞ்சி வெளியில் வரப்போகிறதில்லை, அதனால் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்போ 7 ஹவர் ஆகிப்போச்சு, 1 ஹவர் தானே, நீ அதுக்குள்ளே அப்படி போய் பார்த்துட்டு மறுபடியும் பயத்துட்டு வந்துரு, 400 ரூபாயோட போகலான்னா. அந்த அம்மா கண் கலங்கி அழுதே போட்டுது. 7 ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு புருஷனாக வரணும், எடுத்து வச்ச சேலைக்கு 400 ரூபா குறையுதேன்னு நான் வெளியில் வந்தேன்.
அது எப்படியா நான் நினைச்சதை நீ நிறைவேற்றுற, இதுதான் என் மனசு பொருத்தம்ன்றது. அன்னைக்கே எங்கள் அப்பா சொன்னார், 10 பொருத்தத்தில் 9 இருக்குது, உன் வீட்டுக்காரங்க மனசு பொருத்தம் அமோகமாக இருக்குதுன்னு சொன்னார். நான் இன்னைக்கு கண்ணால் பார்த்து அனுபவிக்கிறேன்யா. நல்லதையா நல்லதையா, நீ நல்லா இருப்பையா அப்படின்னு அந்த 400 ரூபாயும் கொண்டு போய் கொடுத்து அந்த புடவையை வாங்கின்னு வந்தான். அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறான், இந்த 400ம் போச்சா. ஏன்னா வாழ்க்கையில் கொண்டாடணும் சார். வாழ்க்கை என்பது கொண்டாடுவதற்குரியது. நாளை என்பது நிச்சயமா இல்லையா என்பது இறைவன் கையில். இன்று இருப்பது நிஜம். நேற்றைய கவலையை வேண்டாம், நாளைய பயமும் வேண்டாம். இன்று இருக்கிற மகிழ்ச்சியை கொண்டாட பழகுவோம். நிச்சயமான ஒரு நிலையை நாம் பெறுவோம். ஒன்றும் இல்லை, டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ற நேரத்துலையாவது பேசுவோமே, சாப்பிட்ற நேரத்துலையாவது பேசுவோமே. என் கூட ஒரு 2 நிமிஷம் வாங்க, ஒரு வீட்டுக்குள்ளே போவோம். அப்படியே வீட்டுக்குள்ளே வாங்க. ஹாலு பக்கத்தில் ஒரு டைனிங் டேபிளு, டைனிங் டேபிள் அந்த போட்ட இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கிச்சனு. கிச்சனில் அம்மா தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கா. டைனிங் டேபிளில் அப்பா உட்காந்துங்கிறார். அப்பாவுக்கு எதிரில் 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், அவருடைய மகன் எதிரில் உட்காந்துங்கிறான். அம்மா தோசையை ஊற்றி கொண்டு வந்து, அப்போது அது விறகு அடுப்பு, சிலிண்டர் கேஸ் கிடையாது. எரியிற விறகு அடுப்பில் தோசையை ஊற்றி கொண்டாந்து வச்சா அந்த அம்மா, கண்ணங்கரேன்னு இருக்குது அந்த தோசை. பையன் ஒரு மாதிரி அதை பார்த்தான். அந்த அம்மா வச்சுட்டு உள்ளே போனபோது அவர் சொன்னார், அந்த அம்மா காதில் படுற மாதிரி அப்பா சொன்னார், அம்மாடி தோசை ரொம்ப முருகலாக இருக்குப்பா, ரொம்ப முருகல் அப்படின்னாரு. பையன் கேட்டான், என்னப்பா அவ்வளோ கண்ணங்கரேன்னு இருக்குது, அதை போய் முருகல்னு சொல்கிறியே அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னாருங்க அப்பா, அதாவது ஏற்கனவே அவ தோசை அடுப்பு எரியிற அடுப்பு விறகு அடுப்பில் முகம் கருகி கொண்டிருக்கிறாடா, தோசையும் கருகிட்டுதுன்னு நான் சொன்னேன்னா அவளுடைய மனசு கருகிடும்பா, அதனால் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். இதை கேட்டு உள்வாங்கி கொண்ட அந்த குழந்தை தான் இந்த நாட்டின் உயர்ந்த நாற்காலியில் பின்னால் உட்கார்ந்த பிறகு கூட குழந்தைகள் கேட்ட கேள்விக்கும் குனிந்து பதில் சொன்னார். அவர்தான் மேதகு அப்துல் கலாம் என்கிற மனிதர். அப்போது அந்த பண்பாடு எப்படி வருதுங்க? எங்கேருந்து வருது? வீட்டிலேருந்து தான் வருது. அதனால தான் நாம் மனசை சரியாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்ல நகைச்சுவைகளை, நல்ல சந்தோஷத்தை பரிமாறிக்கிட்டோம்னா வாழ்க்கையில் அதை விட ஒரு சுகமான பயணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பா ரெயின்போ வாசலில் பார்த்துட்டு மகனை கூப்பிட்றாரு, டே குமார் வாடா ரெயின்போ பாரு, சூப்பராக இருக்குது, நான் ஏற்கனவே பார்த்துட்டேன்பா. அட அப்பா கூட சேர்ந்து பாடுறா. ஆ அதே ரெயின்போ தானே, வேணாம்பா, வேண்டா சலிச்சிக்கிற. ஆமாம் வந்து காட்டுவேன், அப்புறம் ரெயின்போ ஸ்பெல்லிங் கேட்பேன்.
நான் தப்பாக சொன்னேன்னா 2 அடி அடிப்பேன். நான் ஏற்கனவே பார்த்த ரெயின்போ காட்சி கூட மறந்துடும் எனக்கு. உன் வேலையே அதானேன்றான். ஏன்னா நம்ம கேள்விகள் கேட்டே பிள்ளைகளை அந்த நான் இது பண்ணுறோமே தவிர அவனுக்கு பதிலுக்குரியவனாக தயாரிக்கக்கூடியவனாக நம்ம மாறணும். ஏன்னா அந்த ஒரு சிறப்பு வந்து ஒரு காலத்தில் இருந்தது, சுதந்திரம் இருந்தது. இப்போ எங்கள் அப்பா நான்லாம் அப்படிலாம் வளர்ந்தேங்க, சந்தோஷமாக இருப்பேன் சார். அதுக்காக போய் உட்காந்து வருத்தம் பண்ண முடியுமா? அதனால தானே ஆண்டவனே நமக்கு ஒரு அதிசயமான இது கொடுத்துருக்கான். டேட் ஆஃப் பர்த்தை தெரிய வச்சான். இன்னொரு டேட் எல்லாருக்குமே இருக்குது. அது யாருக்காவது இறைவன் சொன்னானா பார்த்தீங்களா? அவரே வச்சுங்கிறார் அந்த ரெக்கார்டை. அது தெரிஞ்சால் வீணா போடுவான்டா எல்லாரும்னு. அதனால் வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடமும் கொண்டாடணும். அதனால தான் இவர் சொன்னார், புத்தர் சொன்ன வரி அதுதான், செகண்ட் பை வினாடிக்கு வினாடி வாழ்க்கையை கொண்டாடுவோம். இதில் என்னங்க விரோதம்? இதில் என்ன விரோதம் இருக்குது பாரு. அண்ணன் தம்பி அடுத்த பிறவியில் இதே அண்ணன் தம்பி பிறப்போமா, இதே நண்பர்களோடு பிறப்போமா, இதே உறவுகளோடு இருப்போமா? ஒன்றும் கிடையாது. அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் அது வேறு விஷயம். இந்த பிறவியில் இதை ஒருத்தருக்கு ஒருத்தரை மதிப்போம் சார், ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுத்துவோம் சார். அதனால தான் அர்த்தநாரீஸ்வரருடைய இப்போ அமைப்பே என்னங்க, திருச்செங்கோட்டில் 50-50 பாராளுமன்றத்தில் பெண்களுக்கு 33% போராடிங்கிறான். நம்ம ஆன்மீகம் 50-50 என்ற பங்கீட்டை ஆணுக்கும் பெண்ணுக்குமாக ஆண்டவன் வடிவத்திலேயே கொடுத்தது. என்ன அழகு, என்ன பெருமை சார். அதனால் அவங்களையும் மதிக்கணும். அப்போ ஒரு காலம் இருந்தது, நான் சொன்னதை நீ கேளுல. எப்பெல்லாம் அவங்களையும் சொன்னது நம்ம கேட்கணும். அப்படி தான் ஒரு புருஷனை மனைவியை உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க ஏதாவது பேசுங்களேன், தொடங்குங்களேன். அவன் சொன்னான், நான் எது பேசினாலும் பிரச்சனை வருது, வம்பு வருது, நீயே பேசுன்னா. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, நான் பேசினாலும் நீ பொறுமையாக கேட்கணும். சரிண்ணே, சரிங்க மாமா, நான் வந்து காலையில் ஒரு வரி படித்தேன், ஒரு வார இதழில் ஒன்று படித்தேன், சொர்க்கம் நரகம்லாம் போட்டு வச்சுருக்கான், அது எனக்கு புரியல என்னன்னு. சொர்க்கம் நரகம்னா என்ன மாமா? ஒருவேளை நாம் ரெண்டு பேரும் போகிற இடம்தான் சொர்க்கமா அப்படின்னுச்சு. நாம் ரெண்டு பேரும் இருக்கிற இடம்தான் சொர்க்கமானுச்சு. அதெல்லாம் இல்லடி, பைத்தியமாட்டம் பேசாத, நாம் ரெண்டு பேரும் போகிற இடம் ஒரு காலத்தில் அது சொர்க்கம் ஆகாது, மாமா மட்டும் போகிற இடம் சொர்க்கம். அப்போ நான் எங்கே போவேன்? நீ நரகத்துக்கு தான் போவேன். அது சரி விடுங்க, நீங்கள் எப்பயும் அப்படி தான் பேசுவீங்க. சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன? சொர்க்கமா? இப்படி மாமா உள்ளே நுழைஞ்சன்னா சொர்க்க வாசல்ல ரம்பா ஊர்வசி மேனகா திலோத்தமை அழகிகள்லாம் கையை பிடிச்சி வாங்க வாங்க வாங்கன்னு அழைச்சிட்டு போவாங்க. அப்போ என்ன, நீ நரகத்துக்குள்ளே போனீன்னா ஒரு கருப்பு குரங்கு வந்து தான் உன்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும். போங்க மாமா, உங்களுக்கு இங்கேயும் பேரழகி அங்கேயும் பேரழகி, எனக்கு மட்டும் இங்கேயும்.
அப்போ அவன் ஜென்மத்துக்கு பேசுவான். இதுக்கு தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னால் உட்கார வச்சு என்னை பேச வச்சேன்னுட்டு போனான். பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் நங்கள் மாதர் அறிவை கெடுத்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பில்லை காண் என்று கும்மியடி. ஒருத்தரை ஒருத்தர் கொண்டாடணும் சார். கொண்டாடுவது தானே வாழ்க்கை சார். அது கொண்டாடுவதற்கோ மகிழ்ச்சி அடைவதற்கோ இடம் பொருள் இல்லை. எந்த இடமா இருந்தால் என்ன, அதை நமக்கு சாதகமாக்கி கொள்ளணும். வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும்னா சார் ஒன்றை நாம் பதிவு பண்ணுவோம். பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, 1000 பேரை எதிர்த்து நிற்கலாம், ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. 1000 பேரை எதிர்த்து நிற்கலாம், ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. எதிர்பார்ப்புன்றாலே ஒரு ஏமாற்றத்துக்கு நம்ம தயாராக இருக்கணும். அந்த எதையுமே நம்முடைய முயற்சி, நம்முடைய உழைப்பு, அப்படித்தானே பெரியவங்க நமக்கு வாழ்ந்து காட்டி அழகுபடுத்தியிருக்காங்க. அதனால தானே சாட்சி மனசாட்சி எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிறான். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தர்மங்கள் ஏராளம் ஐயா. ஏராளமான தர்மத்தை உலகத்துக்கு சொல்லி கொடுத்த நாடு இது. சொல்லி கொடுத்தவன் தர்மத்தோடு வாழ்ந்த பூமி இது. இப்போதான் அது வந்து தர்மம் ஒரு மாகையாக போய்கிட்டு இருக்கு இல்லையா? சப்ரிஸ்டார் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டா சார் கூடுவாஞ்சேரியில். அவர் சொன்னார் சமையல்காரங்கிட்ட, நான் ரிட்டையர் ஆகிட்டேன்டா, இனிமேல் பென்ஷன் மட்டும்தான். நேற்று வரைக்கும் நான் வசதியாக மாத சம்பளம் வாங்கினேன், நமக்கு கூட்டு காய்கறி பதார்த்தத்தோட கீரையோட சாப்பாடு சாப்பிட்டோம், இனி அது சரி வராது. ஒரு நாளைக்கு வத்த குழம்பு, ஒரு நாளைக்கு மோர் குழம்பு, ஒரு நாளைக்கு தயிரோடு விடு, சிம்பிளாக வாழ பழகணும் என்ன அப்படின்னார். அப்படியே வாழ்ந்தான். ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. எப்பயுமே அவர் சப்ரிஸ்டார் சாப்பிட்ட பிறகு தான் இவன் சாப்பிடுவான். ஒரு நாள் 2 மாதத்துக்கு பிறகு ஒரு நாள் உள்ளே போகிறாரு, அவன் சாப்பிட்டுங்கிறான். வடை பாயாசம் கூட்டு பொரியல் எல்லாம் இருக்குது. என்னடா நான் வெறும் மோர் குழம்பு ஊற்றி தின்னுட்டு வரேன், நீ இன்னும் வடை பாயாசம் கூட்டு. சாமி நீங்கள் தான் ரிட்டையர் ஆனீங்க, நான் இன்னும் ரிட்டையர் ஆகலைன்னா. இப்போ தர்மம் கூட ஆளாளுக்கு ஒரு விதமாக போச்சு ஐயா. தர்மம் போச்சு, பொதுநலம் குறைஞ்சி போச்சு இப்போ இல்லையா? எவ்வளோ இருக்குங்க சுயநலம் பெரிய, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் பிள்ளைகளுக்கு அறிவை ஊட்டுவதை விட அன்பின் மூலமாக பண்பாட்டை சொல்லிக் கொடுப்போம். படிப்பு வேலை வாங்கி கொடுக்கறத விட பண்பாடு வேலை வாங்கி கொடுங்க சார் இல்லையா? எவ்வளோ விஷயங்கள் நான் நிறைய சொல்லுவேன் அந்த ரூட்டில். இருந்தாலும் ஒன்றை சொல்கிறேன், 2 வருஷத்துக்கு முந்தி ஒரு தாசில்தார் சார் ஆஃபீஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு எட்டி பார்த்தார். எட்டி பார்த்த தாசில்தார் இடறி விழுந்துட்டார் உள்ள. 100 அடி ஆழம், கொஞ்சம்தான் தண்ணி. உழுந்த சத்தம் கேட்ட ஆஃபீஸே நடுங்கின்னு ஓடியாந்தது. குய்யோ முறையான்னு கத்தனானுங்க. பக்கம் பக்கத்தெல்லாம் கயிறெல்லாம் வாங்கி 100 அடி அளவுக்கு நீட்டாக கயிறை முடிச்சு போட்டு உள்ளே விட்டு ஏதோ மூர்ச்சையோட உயிரோடு இருந்தார். நல்ல வேளை தப்பிச்சார் தாசில்தார். ஐயா கையை பிடிச்சிங்க கையை பிடிச்சிங்கன்னு கத்தி அவரை கையை பிடிக்க வச்சு கயிறை மொல்ல பிடிச்சி தூக்குனாங்க சார். பாதி வரைக்கும் வந்துட்டார் சார் தாசில்தார். அந்த நேரத்தில் படுபாவி இந்த பியூனு ஓடியாந்தான், இந்த தாசில்தார் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாருன்னா அப்படியே உள்ளே விட்டு போட்டான் சார். அப்படியே பாதியிலே விட்டுட்டு போட்டான் சார். தாசில்தாரும் பழைய இடத்துக்கு போயிட்டார். எல்லாம் புது தாசில்தாரை வரவேற்கிறதுக்கு போயிட்டான். அப்படின்னா மனித நேயம் எங்கே சார் இருக்குது? வருத்தத்தோடு சொல்கிறேன். நம்ம பெரியவங்கெல்லாம் நமக்கு அதை சொல்லி கொடுத்தாங்க, அன்பாயிரு. அந்த ஆஹா நான் எழுத்துக்கு விளக்கம் சொன்னாங்க, தர்மத்தை சொல்லி கொடுத்தாங்க. அறம் ஜெய விரும்புன்னா முதல்ல விரும்பினா தானே அறத்தை செய்ய முடியும். விரும்பாதனை எப்படி செய்வீங்க? அதனால தான் நான் ஆசிரியர்களுக்கு கூட நான் பாடம் நடத்தும் போது சொல்லுவேன், ஆசிரியர்களுக்கெல்லாம் பயிற்சி சொல்லும்போது சொல்லுவேன், என்னை பிடித்தால்தான் நான் நடத்துகிற பாடமும் பிடிக்கும், என்னை பிடிக்கவில்லை என்றால் நான் சொல்வதும் பிடிக்காது. உண்மை இது. அப்பாவை பிடிச்சாதான் பிள்ளைக்கு அப்பா என்ன சொன்னாலும் சரின்னு கேட்பான், அம்மா பிடிச்சாதான் கேட்பான். அந்த பிடிக்க வைக்கிற ஒன்று தான் அந்த இனிமையாக பேசுவது, இனிமையாக பழகுவது. இதை விட எங்கே இது பண்ண முடியும்? பெருந்தலைவர் காமராஜர் விழா முந்தாநாள் பேய்க்குளத்தில் நடந்தது. அது ஒரு பெரிய வேடிக்கை. என்னை கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி, ஐயா பெருந்தலைவர் விழா கொண்டாடுறோம், வரணும், நீங்கள் தூத்துக்குடி வந்தால் ஏர்போர்ட்டில் வந்து நாங்கள் உங்களை கூப்பிட்டுக்கிறோம். என்ன ஊரியான்னு? பேய் குளம்னா இருக்குது, பேய் குளம்னா ஐயா அது எதுவும் பக்கத்தில் என்ன? சாத்தான்குளம் பக்கத்தில் என்ன? நல்ல பேர் வச்சுக்கிறேடாப்பா, சாத்தான்குளம் பேய்க்குளம். உண்மையிலே போனோம், அங்கே போய் நடத்திட்டு தான் பிரம்மாண்டமான விழான்னு வச்சுங்களேன். முந்தா நாள் அங்கே தான் நடத்திவிட்டு நேற்று நாகர்கோயில் இங்கே வரணுன்றதுக்காகவே நாகர்கோயிலே தங்கிட்டு அண்ணன் துரை அண்ணனுடைய சொல்லு காப்பாற்றணுன்னே நான் இங்கே வந்தேன். நான் ஏன்னா நானும் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறேன் சார் ஒரு காலத்தில். அது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? எத்தனை படி ஏறணும் தெரியுங்களா? எவ்வளோ சிரமம் தெரியுங்களா? ஒரு தனி மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விருப்பமும் ஆர்வமும் தான் அதற்கு அடிப்படை காரணம்னா 219ன்னு வியப்பாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால் நம்ம எந்த இடத்துலையும் நாம நாம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு குணம் நம்ம இடத்துல இருந்ததுன்னா எதையுமே நமக்கு சாதகமாக்கிக்கலாம், பாதகத்தை கூட சாதகமாக்கலாம்.
நான் தென்கச்சி சுவாமிநாதன் ஐயாவுடன் நெருங்கி பழகினவன். நான் 7 ஆண்டுகள் ஐயாவுக்கு ரொம்ப நண்பர் அவர். 7 ஆண்டுகள் நான் அவரும் நானும் காரில் பயணம் பண்ணேன் சார். எத்தனையோ நிகழ்வுகள் மறக்கவே முடியாது. இலக்கிய உலகத்தின் காமராசர் அவர். ஒத்த ரூபாய் கூட கையில் எடுத்து போகல வீட்டுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும், ஏழை பிள்ளைகளுக்கும் அதை அனுப்பி வைத்த பெருமை உடையவர் ஐயா அவர். சத்தியமான வார்த்தை இது. ஒரு ரூபாய் கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகல அவர். அவர் பெரிய நிலச்சுவாந்தர் தெரியுமா? துரையண்ணனு கூட தெரியுமோ தெரியாதோ. பெரிய நிலச்சுவாந்தர் சார் அவர். ஆனால் வாழ்நாள் முழுவதும் மகாபாரதத்தில் வர விதுரர் மாதிரி வாழ்ந்தார் ஐயா அவர். விதுரர் மாதிரி வாழ்ந்தார். உண்மையிலேயே அப்படி வாழாம சாதாரணமான மனுஷன் இல்லை. அவர் கூட நான் போகும்போது என்னென்ன அனுபவங்கள் தெரியுமா? மறக்க முடியாத நிகழ்வுகள். அவர் முதல்ல ஒரு தென்காசியில் பேசணுன்னாங்க, முதல்ல போயிட்டார் அவர். மறுநாள் நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் காரில் போகிறோம். நான் 2-3 பேர் சேர்ந்து போகிறோம். அது அப்படி போகிற வழியில் ஒரு நல்ல அழகான பறந்து விரிந்திருக்கிற ஒரு மரம். கொஞ்ச நேரம் நல்லா இருக்க, பசுமையாக இருக்க, இங்கே இறங்கி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமான்னு. சார் நான் இறங்கி உள்ளே அப்படி வர்றோம். அங்கே ஒரு 4 நண்பர்கள் குற்றாலத்தில் குளிக்க வந்தவன் போலகுது. அழகாக ஒரு பெட்ஷீட்டு நல்லா விரிச்சிட்டு அருமையாக வேண்டியதெல்லாம் வாங்கியாந்து அங்கே வச்சுருக்கான் சார். வேண்டியதெல்லாம் வாங்கியாந்து வச்சுருக்கான். அது பெரிய விசேஷமான பொருள் போலகுது. ஏன்னா பல இடங்களில் நாங்கள் நெருக்கடிக்குள்ள ஆளாக இருக்கிறோன்றதுக்காக சொல்கிறோம். வச்சுட்டு எல்லாமே டம்ளர்லாம் அழகாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஊற்றி ஷேர் பண்ணிவிட்டு, நான் அப்போ தான் எனக்கு கூட ஒருத்தர் விளக்கம் சொன்னார். சாப்பிட்றதுக்கு முந்தி சியர்ஸ்ன்றீங்களே என்னடான்னு, அளவு சரியாகுதான்னு பார்த்துக்குவோன்னா. அந்த மாதிரி ஊற்றிட்டு இவங்க உட்காந்துங்கிறாங்க. அந்த நேரத்தில் நான் கிராஸ் பண்ணுறேன். என்ன ஒருத்தன் பார்த்துட்டான். ஏய் புலவரையா வந்துட்டாரான்னா. அவன் என்னை எங்கே பார்த்தாலும் எங்கள் பழகியிருக்கான். எங்கள் ஊர் தாம்பரம் பக்கம்தான் இருந்தாள். புலவரையா வந்துட்டாரா, மங்களகரமாக ஒரு நகைச்சுவை சொல்லுவார், தொடங்குவோம்னா. எதுக்கு எதிராக தேவை, இதுக்கு போய் மங்களகரமாக ஒரு நகைச்சுவை கேட்குறானேன்னு நினச்சி மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் பரவாயில்லடா ஐயா பார்த்துட்டோம் அதுவே போதும்னு ஒருத்தன் என்ன பண்ணான், அதை ஒரு விரலை விட்டு ஒரு சொட்டு எடுத்து பூமாதேவியில் விட்டான். 4 பேரும் விட்டான். அப்போ தான் நான் சொன்னேன், இப்படி உலகத்தில் இருக்கிற 600 மில்லியன் கோடி மக்களும் ஆளாளுக்கு ஒரு சொட்டு பூமியில் விட்டால் பூமி சுத்துதுன்னு எங்கள் வாத்தியார் சொன்னது நிஜம்தான்னு நான் முடிவு பண்ணுறேன்னு. அதில் ஒருத்தன் சொன்னால், சூப்பர் நகைச்சுவைடா, இதை விட என்னடா வேணும், அது நமக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிட்டான் சார் அவன் வேலையை. அதனால் போய் நம்ம வெறுக்கலாமா? அங்கே வந்து வெறுத்தால் விரோதம் வரும். விரோதத்தை கூட விருப்பமாக மாற்றிக்கொள்ளுகிற பக்குவம் நமக்கு வாய்க்கப்பெற்று விட்டால் எந்த மனிதனையும் நாம் இழக்க மாட்டோம்.
பொதுவாக பேச்சாளருடைய பேச்சு வெற்றி பெறணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு. எவ்வளோ பெரிய கருத்தை நான் வீட்டில் ஹாலில் உட்காந்து சொன்னாலும் என் சம்சாரம் பாராட்டும். பையனே சொல்லுவான், அப்பா என்ன சொல்கிறாரு ஒன்று கூட கேட்க மாட்டேன்றியாம்மா. அவருக்கு என்னடா வேலை இருக்குது, 1000 வேலை இருக்குது எனக்குன்னுவா. அதனால்தான் வீட்டில் பேச முடியாத சில செய்திகளெல்லாம் வகுப்பறையிலையும் இது மாதிரி பொது மேடைகளிலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை இறைவன் ஒரு கொடையாக நமக்கு தந்திருக்கிறான். அதில் மட்டும் இல்லைங்க, நல்ல கேள்வி நம்முடைய சுவைஞர்களை பெறுவது ரொம்ப பெருமைக்குரியது. ஏன்னா சில நேரங்களில் எங்களெல்லாம் கூப்பிடுவாங்க, எவ்வளோ நேரம் பேசணும்னு கேட்பேன். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க சார், நாங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடுவோன்னுவாங்க. அப்போ நான் யாருக்கு பேசுறது, எதுக்கு பேசுறது? சந்தர்ப்பம் சூழ்நிலையெல்லாம் இருக்கு இல்லையா? தமிழில் ஒன்று உண்டு, இடம் பொருள் ஏவல் அப்படின்னு உண்டு. எந்த இடத்துல எந்த பொருளை யார் சொன்னாங்க, இதை நாம் உள்வாங்கிக்கிட்டாலே உறவுகள் அழகாக பழகுவார்கள், கோபம் வராது. அந்த இடத்துல அப்படி சொல்லிட்டான் விடியா, அது வேற அர்த்தம் ஐயா அதுக்கு அப்படின்ற பாவனையோடு நம்ம பழகணும்னா நட்பு செழிக்கும், உறவு செழிக்கும், உலகம் நம்மை பாராட்டும். அதுக்கு எது வேணும்னா மனசை எப்பயும் நம்ம மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்றால் கடவுள் கொடுத்த ஒரே ஒரு வரம் சிரிப்பு என்ற ஒரு வரத்தைத்தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறான். வேற எந்த ஜீவனுக்கும் இல்லை சார். எந்த ஜீவனுக்காவது இருக்குதாம்மா? அந்த பாட்டை கூட நான் நினைவுபடுத்துகிறேன். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும்னார் நாவுக்கரசர். அப்போ அம்பலத்தாடும் எம்பெருமானுடைய ஆடல் வல்லானுடைய முகத்தையே அழகுபடுத்துவது அந்த புன்னகை வடிவம் என்றால், அந்த புன்னகையை நாம் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த கலகலப்பான ஒரு சிரித்து பழகக்கூடிய ஒரு அழகை நாம் எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் ரொம்ப ஆயுள் கூடும். முதல்ல ஆயுள் கூடும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க உங்களுக்கு, ஒரு 2.5 வருஷத்துக்கு முதல் அலை அலை அலையாக வருதுன்னோ கூட்டம், இப்போ அலை அலையாக பூச்சி வந்தது. முதல் அலை போச்சு, ரெண்டாவது அலை போச்சு, மூணாவது அலை போச்சு. இந்த 3 அலையிலையும் மீறி தப்பித்து நாம் உயிரோடு இருப்பதற்கே இறைவனுக்கு நன்றி சொல்லணும். நெஞ்சார சொல்கிறேன் நான். எவ்வளோ பேர் காணாமல் போயிட்டாங்க. வல்லரசு நாடு என்று சொல்லப்படுகிற அமெரிக்காவிலே லட்சக்கணக்கான பேர் போயிட்டான். அப்போ இறப்பே இல்லாத நாடு வல்லரசா, இறப்பை அதிகமாக சந்தித்த நாடு வல்லரசா? அப்ப நாம பாரதத்தில் பிறந்ததுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும் ஐயா.
வேடிக்கையான விஷயம் இல்லை, இது புண்ணிய பூமி, இது ஞானிகள் சித்தர்கள் நடமாடிய பூமி, இது சாதாரணமான மண் இல்லை இந்த மண். அதனால்தான் பாரதி பாடினான், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயது காதினிலேன்னு. அதனால் மகிழ்ச்சியாக இருப்போம், கலகலப்பாக இருப்போம். எது நடக்குமோ அது நடந்தே தீரும். கண்ணதாசன் சொல்லுவார், போன வாரம் தான் மலேசியாவில் கண்ணதாசனை பற்றி பேசிட்டு வந்தேன். கண்ணதாசன் சொல்லுவார், ஒரே வரியில் சொல்லிட்டார், இருக்கத்தான் வந்தோம் இல்லாமல் போகிறோம், இருக்கத்தான் வந்தோம் இல்லாமல் போகிறோம். ரெண்டே சொல்லில் முடிச்சிட்டாருங்க லைஃப்பை. என்ன அருமையான இது வரி. அதை தான் ஒரு பையன் எழுதுனான், எழுந்தா காப்பி, எழுந்திருக்கலன்னா பாலுன்னு. அதை நீங்கள் ஆழமாக பாருங்கள், எழுந்தா காஃபி, ஃபில்டர் காஃபி, அவன் எழுந்திருக்கலன்னா ஒரிஜினல் பால்.